உலகத்தில் உபத்திரவம் உண்டு, திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். ஆம் தேவ பிள்ளைகளே, வேதம் சொ- கர்த்தருக்கு காத்திருங்கள், கர்த்தர் திடமனதாயிருந்து கர்த்தரை காத்திருங்கள். வேதம் சொல்லுகிறது, ரெண்டு நாளாகம புத்தகம் பதினைந்தாம் அதிகாரம் ஏழாவது வசனம் சொல்லுகிறது, நீங்களோ உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள், உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு என்றார். திடன் கொள்ளுங்கள். ஆம், மனம் சோர்ந்து போயிடுச்சா? இருக்கிற சுச்சுவேஷன் உங்களை கலங்க பண்ணுகிறதா? ஆம், தாவீது மிகவும் அழுதான் என்று வேதம் சொல்லுகிறது. அவன் கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டானாம். தன்னை திடப்படுத்தி கொண்டது நிமித்தம் கர்த்தர் தாவீதை சொல்லுகிறார். தாவீதுக்கு ஒரு வார்த்தை உண்டாகிறது, நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய் என்று சொல்லி. ஆம் தேவ பிள்ளைகளே, உங்களை ஆண்டவர் சொல்லுகிறார், திடன் கொள்ளுங்கள், திடன் கொள்ளுங்கள். யோசுவாவை பார்த்து கர்த்தர் சொல்றார், நீ உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல் உன்னோடு கூட இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பலங்கொண்டு திடமனதாயிரு என்று சொல்லுகிறார். திடமனதாயிருந்து உங்கள் காரியங்களை துவங்குங்கள், கர்த்தர் உங்களுக்கு துணை செய்வார்.